நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி வீட்டை விட்டு வெளியே போறத பார்க்க யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்களோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இலக்கியா இப்போ போட்டிருக்கிற பிளான் அவ்வளோ சூப்பராக வந்து இருக்க போகுது. அந்த பிளான்ல கண்டிப்பா இந்த அஞ்சலி மாட்ட தான் போறாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த டைம் நம்ம இலக்கிய பையனுக்கு உண்மையிலே சூப்பரான பிளானாக புதுசாக வந்து ஒரு பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. அந்த பிளான்ல இந்த அஞ்சலி வசமாக சிக்க போறாங்க. அதுக்கு முக்கிய காரணமே இந்த சிந்தாமணி தான். இந்த சிந்தாமணியை வச்சு தான் நம்ம இலக்கிய பையனுக்கு ஒரு சூப்பரான கேம் விளையாடுறாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். இப்போ இன்னைக்கான எபிசோடு எப்படி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா, நம்ம இலக்கியா நம்ம ஜானியம்மா கிட்ட ஏற்கனவே வந்து சொல்றாங்க, இதோ பாராத்த அந்த அஞ்சலி வந்து பிரெக்னெண்டாவே கிடையாது அப்படின்னு மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனாலும் நம்ம ஜானகி அம்மாவால் அதை வந்து நம்பவே முடியல. இல்லை இலக்கியா வந்து பிரெக்னெண்டா தான் இருக்கா, நீ ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம இலக்கியா பையனுக்கு ஒரு டெஸ்ட்டும் வந்து பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதில் இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமா வந்து நடிச்சிட்டாங்க. ஆனாலும் நம்ம இலக்கியா சும்மா விடுவாங்களா? நீங்க நான் சொல்றதை மட்டும் பாருங்க, நான் சொல்ற மாதிரி இந்த அஞ்சலியை எப்படி சிக்க வைக்க போறேன், இந்த அஞ்சலியை எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்த போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கிய பையனுக்கு வசந்துக்கு வந்து கால் பண்றாங்க. வசந்துக்கு கால் பண்ணி ஒரு பயங்கரமான பிளானை வந்து சொல்றாங்க. அதே மாதிரி வசந்தும் அந்த வீட்டுல வந்து செய்யறாங்க. இந்த சிந்தாமணியோடைய வீட்டுல இந்த சிந்தாமணிக்கு தெரிகிற மாதிரி நம்ம வசந்த் பையனுக்கு ஒரு போன் கால் வந்து பேசிக்கிறாங்க. என்னது இப்படி ஒரு சாமியார் வந்து நம்ம குலதெய்வ கோயில்ல வந்து இருக்காங்களா? அந்த சாமியார் என்ன பண்ணாலும் எப்படியே வந்து நடந்துருமா? அந்த சாமியார் மை கொடுத்தா கண்டிப்பா யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ண முடியுமா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம வசந்த் பையனுக்கு பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட இந்த சிந்தாமணி பையனுக்கு அப்படின்னா இதை வச்சு இந்த இலக்கியாவுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியதுதான், உடனே இந்த விஷயத்த நம்ம மகளுக்கு சொல்லலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலிக்கு கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்றாங்க. நம்ம குலதெய்வ கோயில்ல இப்படி ஒரு சாமியார் இருக்காராம், அந்த சாமியார் வந்து மட்டும் மை கொடுத்தா போதும், அந்த மையை வச்சு இந்த இலக்கியாவுடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த சிந்தாமணி சொல்றாங்க. உடனே அதை கேட்டா பேராசையில இந்த அஞ்சலி பையனுக்கு உடனே அந்த சாமியாரை பார்க்க நம்ம போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த சாமியாரை பார்க்க வந்து போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா நம்ம ஜானகியம்மா நம்ம இலக்கிய எல்லாரும் போயிட்டு அந்த சாமியார் முன்னாடி எனக்கு ஒரு சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணிடுறாங்க. அதே சமயத்தில் அந்த சாமியார்கிட்ட இந்த அஞ்சலியை எப்படியெல்லாம் மிரட்டி பேச வைக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி தான் அந்த அஞ்சலி போனோடனே பையனுக்கு சாமியார் கண் முழிச்சு பார்க்காதே பையனுக்கு வா அஞ்சலி அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நீ பெரிய கோடீஸ்வரி ஆகணும் அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி அந்த அஞ்சலியோடைய கதையை எல்லாத்தையுமே பையனுக்கு அந்த சாமியார் வந்து கரெக்டாக சொல்றாங்க. உடனே இந்த அஞ்சலிக்கு அந்த சாமியார் மேல பயங்கரமான நம்பிக்கை வந்துடுது. அதே சமயத்துல அந்த சின்னமணி பதினாக்க என்னுடைய பேர குழந்தைக்கு எப்போ பிறக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது அந்த சாமியார் பதினாக்க அப்படியே சொல்லிடுறாங்க, இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமே கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு, கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு மாதிரி பயங்கரமான ஷாக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிசிடிவி கேமராவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமா, நான் வந்து கர்ப்பமாக இல்லை, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஏமாத்துறதுக்காக தான் நான் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஜானகியமாவும் பார்க்குறாங்க. கேமராவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதை தான் நம்ம அதை வச்சு தான் நம்ம இலக்கிய பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலிக்கு வந்து முடிவு கட்ட போகிறாங்க. இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்த போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.